கண்புரை அறுவை சிகிச்சை மூலம் மீண்டும் அழகான கண்ணை பெறுங்கள். நம்ம ஆவடி தீபம் கண் மருத்துவமனையில் ரூபாய் 9,999 இருந்து ஆரம்பம். மேலும் விவரங்களுக்கு இன்றே அழையுங்கள் 9790697907. பூந்தமல்லி அருகே தறிகெட்டு ஓடிய தண்ணீர் லாரி, ஒருவர் பலி, இருவர் படுகாயம். மதுரையை சார்ந்த டிரைவர் அழகுராஜா, வயது 31 என்பவர் ஆவடியிலிருந்து பூந்தமல்லி நோக்கி சென்னை குடிநீர் வாரிய ஒப்பந்த லாரி பூந்தமல்லி அடுத்த சென்னீர்குப்பம் அருகே சென்றபொழுது கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த வாகனத்தின் மீது இடித்துவிட்டு வேகமாக சென்றது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் மற்றும் ஆண் ஆகிய இருவர் காயமடைந்தனர். வேகமாக சென்ற லாரி சாலையின் முன்னால் சென்ற இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களை இடித்து தள்ளிவிட்டு சாலையோரம் இருந்த மின்கம்பத்தின் மீது மோதி நின்றது. இதில் மின்கம்பத்தில் மோதியதில் தீப்பொறிகள் விழுந்து மின்கம்பம் மற்றும் மின்சார ஒயர்கள் கீழே சாய்ந்து இதனை கண்டதும் அங்கிருந்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்து காயமடைந்தவர்களை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பொதுமக்கள் லாரி டிரைவரை இழுத்து பிடித்து கம்பத்தில் கட்டி வைத்து சரமாரியாக தாக்கி லாரியின் கண்ணாடிகளை கற்கள் வீசி உடைத்தனர். இந்த சம்பவம் குறித்த ஆவடி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இறந்து போன நபரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இறந்து போனது சேலத்தை சார்ந்த தனபால், வயது 25 என்பதும் கொத்தனார் வேலைக்கு சென்றபொழுது விபத்தில் சிக்கி இறந்ததும் தெரிய வந்தது. மேலும் காயமடைந்தவர்கள் திருவேற்காடு சுந்தர சோழபுரத்தை சார்ந்த தேவி, வயது 40. இவர் அந்த வழியாக சென்ற கிருஷ்ணன், வயது 52 என்பவருடன் லிப்ட் கேட்டு மோட்டார் சைக்கிளில் சென்றபொழுது விபத்தில் சிக்கியதும் தெரிய வந்தது. காயமடைந்த இருவரும் தொடர்ந்து மருத்துவமனையில் ஆபத்தான முறையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHAA news times சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.